கூட்டணியில இருக்கிறவர்களுக்கு சில ஆசைகள், அவர்களுக்கு சில உள்ள கிடக்கைகள், அது எண்ணங்களா வெளிப்படக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கு யாருக்கும் எந்த நபருக்கும் உரிமையோ இதுவோ கிடையாது. காங்கிரஸை பொறுத்தவரை அது ஏற்கனவே அது ஒரு பண்ணையார் கட்சி மாதிரி, அது ஆண்டு முடிச்ச பண்ணையார் மாதிரியான ஒரு நிலைமையில தான் அது இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. மோடி, அமித்ஷா அவர்கள் வந்து எத்தனையோ ஜித்து வேலைகள், எவ்வளவு திட்டங்கள் போடுறாங்க, என்னென்னலாமோ பண்றாங்க, ஒவ்வொரு மாநிலத்தையும் கபலீகரம் செய்யறாங்க. ஆனா அவ்வளவு பெரிய நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் 40 சீட்டை அப்படியே சொலையா ஜெயிச்சு கொடுத்தாரு ஸ்டாலின். அப்போ ஸ்டாலினுடைய பங்கு எவ்வளவு பெருசு? Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி எச் ராஜா புலம்பியதற்கு பின்னணியில் ஏன் இப்ப சமீபத்துல கூட அர்ஜுன் சம்பத் சொல்லியிருக்கிறாரு, நாம கலைஞரை சந்தித்து விட்டோம், அண்ணாவை கூட பார்த்திருக்கிறோம், ஆனால் ஸ்டாலின் பெரியாரின் பாதையை பின்பற்றுகிறார். வந்த விஜய்க்கு ஒரு பெரிய தெம்பு தெனாவட்டு இருக்கும்போது நேற்று வந்து, அதாவது பாஜக 2000க்கு முன்னாடி பாஜக வந்த தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் பிடிப்போம் நாங்க 19% 20% பொய்யா தன்னைகிட்ட மேலே ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு ஆட்டம் போடுது. நேத்து வந்து அண்ணாமலை ஆட்டம் போடுகிறார்னா செல்வ பெருந்தகை மாதிரியான ஒரு தலைவர், GK மூப்பனார்லாம் வந்து அந்த அதுக்கு முன்னாடி அப்பெல்லாம் வந்து கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்ட அந்த வாதத்தையே முதலில் வைத்த கட்சி இப்ப நாங்க ஏன் அதை வைக்கல?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். காங்கிரஸ் கட்சியிலே ஐவேறு குழு வந்து அமைச்சிருந்தாங்க கூட்டணிக்கு. இவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம்,
நம்ம எல்லாம் நினைச்சோம், ஓகே இவங்கெல்லாம் ஒரு பக்கம் டிவிக்கே போகணும்னு சொல்லி அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க டெல்லி தலைமை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்,
பட் ஆனால் அது ஃபுல் ஸ்டாப்பா இல்ல கமாவான்னு நமக்கு தெரியல.
ம்,
இப்போ இன்னொரு பூகம்பம் வந்து கிளம்பி இருக்கிறது. அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சோடங்கர் என்பவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
ம்,
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த கேள்வியை மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களிடம் கேட்கும் பொழுது, ஆமாம் அவர்தான் அந்த கமிட்டியினுடைய தலைவர், அவருடைய கருத்து தான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு, இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் என்று செய்தியாளர்கள் மத்தியிலே அப்பட்டமாக அவர் பேசியிருக்கிறார்.
ம்,
இதுவரை திராவிட கட்சிகளுக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடையாது, வழக்கம் கிடையாது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று. இதே பஞ்சாயத்தை மீண்டும் கொண்டு வராங்க காங்கிரஸ் கட்சி.
ம்.
இந்த கூட்டணி எப்படி நீடிக்கும்?
கூட்டணி எப்படி நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டணியில இருக்கிறவர்களுக்கு சில ஆசைகள், அவர்களுக்கு சில உள்ள கிடக்கைகள், அது எண்ணங்களா வெளிப்படக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கு யாருக்கும் எந்த நபருக்கும் உரிமையோ இதுவோ கிடையாது. அது அவர்களுடைய விருப்பம். ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய இழந்த அதிகாரத்தை பெறுவதற்கு, தனக்கிட்ட இல்லாத அதிகாரத்தை பெறுவதற்கு, இப்ப புதுசா ஒரு கட்சி வருது அப்படின்னு சொன்னா அதோட நோக்கம் என்ன? நமக்கிட்ட எது இல்லையோ அதை பெற வேண்டும். அதே மாதிரி எது இழக்கப்பட்டதோ, காங்கிரஸை பொறுத்தவரை அது ஏற்கனவே அது ஒரு பண்ணையார் கட்சி மாதிரி, அது ஆண்டு முடிச்ச பண்ணையார் மாதிரியான ஒரு நிலைமையில தான் அது இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இந்திய அளவில் ஒட்டுமொத்தமாக கட்டுவிக்கிற ஒரு சக்தியாக பாஜகவை எதிர்த்து களமாடுவதற்கான ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடியது அதன் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் இந்த இலக்கை வீரியமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் நிறைந்த ஒரு தலைவராக இருக்கிறார். அப்போ ரெண்டு கட்சிகளுக்குமான தேவையும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிறது. 40 சீட்டு நீங்க வந்து மோடி, அமித்ஷா அவர்கள் வந்து எத்தனையோ ஜித்து வேலைகள் எவ்வளவு திட்டங்கள் போடுறாங்க, என்னென்னலாமோ பண்றாங்க, ஒவ்வொரு மாநிலத்தையும் கபலீகரம் செய்யறாங்க. ஆனா அவ்வளவு பெரிய நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கிற ஒரு சூழ்நிலையில்தான் 40 சீட்டை அப்படியே சொலையா ஜெயிச்சு கொடுத்தாரு ஸ்டாலின். அப்போ ஸ்டாலினுடைய பங்கு எவ்வளவு பெருசு? தேசிய அரசியலில் ஸ்டாலின் என்கிற நபர் ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமாக பேசப்படுகிறார்? ஒப்பீட்டு அளவில் கலைஞர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி ஆட்சி அதாவது ஆட்சி அமைச்ச இடத்துல மந்திரிகளாக அமைச்சர்களாக பொறுப்பு வகிச்சாங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், திமுக கூட்டணி, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனா ஒரு வெற்றியே பெறாத போதும், ஒரு எதிர்கூட்டணியில் இருக்கிற போதும் தமிழ்நாட்டை கண்டு ஒன்றிய பாஜக அரசு அஞ்சுகிறது என்றால் அவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய வலுவான தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஏன் சொல்றோம் அப்படின்னா, திருப்பரங்குன்ற விவகாரத்துல எல்லாம் வந்து கலைஞர் அவர்களே இவ்வளவு ஸ்ட்ராங்கா முடிவெடுப்பாரா அப்படின்னு பல பேர் பேசினாங்க. அதே மாதிரி இந்நேரம் இவ்வளவு நெருக்கடி இருந்திருந்தால் கலைஞர் இவ்வளவு எதிர் வலு போடுவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய அப்ரோச், ஒவ்வொருத்தருடைய இலக்கு வேறு. அதாவது ரெண்டு பேருக்கும் சித்தாந்த ரீதியான இலக்கு ஒன்றாக இருந்தாலும் சில விஷயங்களில் முடிவுகள் மாற்றப்படும், சமரசங்கள் செய்து கொள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் ஸ்டாலின் அப்படி இல்லை.
அப்போ Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி எச் ராஜா புலம்பியதற்கு பின்னணியில் ஏன் இப்ப சமீபத்துல கூட அர்ஜுன் சம்பத் சொல்லியிருக்கிறாரு, நாம கலைஞரை சந்தித்து விட்டோம், அண்ணாவை கூட பார்த்திருக்கிறோம், ஆனால் ஸ்டாலின் பெரியாரின் பாதையை பின்பற்றுகிறார். யார் சொல்ற?
அர்ஜுன் சம்பத்.
நாம அர்ஜுன் சம்பத் சொல்றாரு. அர்ஜுன் சம்பத் ஒரு பெரிய ஆளுமை நிறைந்த நபர் கிடையாது. ஆனால் அந்த சித்தாந்தத்தில் வெறி கொண்டு அலைகிற சிறு கூட்டமாக இருந்தாலும் வீரியமாக வேலை செய்கிற ஒரு கூட்டத்தின் தலைவனவா அந்த நபர் சொல்றாரு, ஸ்டாலின் பெரியாரின் வழியை பின்பற்றுகிறார். இப்ப நீங்க அப்படியே திருப்பி பாருங்க, ராகுல் காந்தி அங்க சொல்றார், உங்களால் தமிழ்நாட்டை ஒருபோதும் வெல்ல முடியாது. அது எப்படி? அது என்ன சும்மா தானாவா வருது? அது பெரியார் உருவாக்கிய பாதை. அப்ப இந்த தமிழ் நிலம் என்பது சமூக நீதிக்கானதாக இருக்கிறது. அதை பேணுகிற இடத்திற்கு இன்றைக்கு காங்கிரஸ் வந்து சேர்ந்திருக்கு. காங்கிரசின் இயல்பான உணர்வு நிலை அதுவாக இருந்திருந்தால், அது காமராஜரை மட்டும் பிரதிபலிப்பதாக இருந்திருந்தால் இன்னைக்கு திமுகவோ அல்லது அண்ணா திமுகவோ என்ற கட்சி கூட உருவாகி இருக்க முடியாது. அது பார்ப்பன மேட்டுக்குடிகளின் கட்சியாக இருந்தது. அது இன்னைக்கு அப்படியே மெல்ல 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 தன்னுடைய இருப்பை இந்த சமூக நீதி பாதைக்கு மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறது. அதனாலதான் இங்க இந்த வலுவான கூட்டணி அமைந்திருக்கிறது. அப்போ நாம ஏற்கனவே இருந்த அந்த இடத்தை இறங்கியிருக்கோம், அதுல இருந்து இறங்கி இருக்குது காங்கிரஸ். அந்த இடத்துக்கு ஏறணும் அவர்கள் நினைப்பார்களானால் ஆமாம். அதற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறான்னா ஆமாம், வாய்ப்பு இருக்குது. ஏன் இல்ல? நான் என்ன கேட்கிறேன், நேத்து வந்த விஜய்க்கு ஒரு பெரிய தெம்பு தெனாவட்டு இருக்கும்போது நேத்து வந்து, அதாவது பாஜக 2000க்கு முன்னாடி பாஜக வந்த தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் பிடிப்போம் நாங்க 19% 20% பொய்யா தன்னைகிட்ட மேலே ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு ஆட்டம் போடுது. நேத்து வந்து அண்ணாமலை ஆட்டம் போடுகிறார்னா செல்வ பெருந்தகை மாதிரியான ஒரு தலைவர், ஏன் இன்ன பிற தலைவர்கள் யாரையும் நம்ம குறைச்சு சொல்றதுக்கு இல்ல, அவ்வளவு தலைவர்கள் அங்க இருக்கிறாங்க. ஏன் ப. சிதம்பரம் மாதிரியான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் நாம பார்க்க முடியுமா? இவ்வளவு பெரிய கட்சி ஏன் அதற்கு தங்களுடைய அதிகாரம் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவர்கள் நினைக்க கூடாது? கண்டிப்பா நினைப்பாங்க. இது பவர் செக்டாருக்குள்ள நடக்கக்கூடிய விவாதங்கள். இதுல எங்க அவர்கள் அதை சரிசமன் படுத்திக் கொள்கிறார்கள், எதுக்காக அவர்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகுறாங்கிறது அது பின்னாடி பேரத்தில் மாறும். இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, கேரளாவில் திமுக இருக்கிறது, அதே மாதிரி பாண்டிச்சேரியில திமுக இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் வளர்க்கிறதுக்கு என்னதான் முயற்சிச்சாலும் நாளைக்கு பேரம் என்று வரும்போது திமுக கேரளாவில் காங்கிரசுக்கு வேலை செய்யும்னு இவங்க எம்பி எலெக்ஷன்ல அவங்க டீல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதே இது நீங்க இங்க அதேதான் இது. நீங்க வந்து அதை சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் நாங்க இப்படி திமுகவுக்கு இணங்கி வேலை செய்கிறோம், அவர்கள் கொஞ்சம் அதாவது தங்களுடைய பேரத்தை குறைத்துக் கொள்வார்கள்.
ம்.
திமுக அங்க தங்களுடைய இப்ப நினைச்சா திமுக கர்நாடகாவில் வளரலாம், வேற மாநிலங்கள்ல தன்னை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம், பண்ணலாம். திராவிட ஐடியாலஜி தென் மாநிலங்களுக்கு பொருந்தும். ஏன் சமூக நீதி எங்கெல்லாம் பார்ப்பனியம் இருக்கோ அங்கெல்லாம் சமூக நீதி இருக்கு, தேவைப்படுகிறது. இந்த எதிர் ஆயுதம் தேவைப்படுகிறது.
ம்.
அத காங்கிரஸ் கையில் பிடிச்சு நீங்க மற்ற மாநிலங்களில் சண்டையிடுங்கள், நாங்கள் இந்த நிலத்தில் வலுவாக இருக்கிறோம். ஏன் அது தன்னை குறுக்கிக் கொள்ள வேண்டும்? ஏன் என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லணும்?
ம்.
அப்படின்னா ஒரு இடத்தில் வலுவாக அதை நாம் ஸ்ப்ரெட் பண்ணாலே நம்மளுடைய சிந்தனைகள், செயல்கள் வேறு நபர்களால் அங்கே செயல்படுத்தப்படும். நீங்க அன்னைக்கு வாய்ப்பு இருந்தாங்க, தேவகவுடாவே வந்து பிரதமர் ஆயிட்டாரு. ஏன் கலைஞருக்கு அந்த தகுதி இல்லையா?
ம்.
கலைஞர் அந்த அதிகாரத்தை புடிச்சிருக்க முடியாதா? கொஞ்ச நாள், நான் சொல்றது ஒரு 6 மாசமோ 2 மாசமோ 3 மாசமோ, ஏன் கொஞ்ச நாள் அது செஞ்சிருந்தா கூட நமக்கு அதுல பெருமை தானே இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் அதையும் மீறி, ஆமா, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு பிரதமர்.
தமிழ்நாட்டை
ஏன் 98ல ஆட்சி கலைப்பை நடந்ததற்கு பின்னாடி ஜெயலலிதாவின் ஆசை எவ்வளவு பெரியது. என்ன, நான் பிரதமர் ஆவேன்னு பேட்டியை கொடுத்தாங்களே, அதெல்லாம் இருந்த அப்படிப்பட்ட காலத்தை எல்லாம் பார்த்த போதுதான் கலைஞர் சொன்னாரு, என் உயரம் எனக்கு தெரியும்னாரு. சோ இதையெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, கட்சிகளுக்கு அவரவர் உயரம் அவரவர்களுக்கு தெரியும். கலைஞருக்கு மட்டும்தான் தெரியுமா? அது விசிகாவுக்கு தெரியும், அது மதிமுகவுக்கு தெரியும், அது விஜய்க்கு கூட தெரியும், ஏன் காங்கிரசுக்கும் தெளிவாக தெரியும். அப்போ தங்களுடைய பேரங்களை மாற்றியமைத்துக் கொள்வதற்கு, தங்களது தேவைகளை கேட்டு பெற்றுக் கொள்வதற்கு அவர்கள் சில டாக்டிக்ஸை பேசத்தான் செய்வார்கள். புதிய கலாச்சாரம், அதாவது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றோம்னா அது புதிய கலாச்சாரம் அல்ல. நான் தான் அதை உருவாக்கினேன். நான் தான் முதல் முதலில் 2015 நினைக்கிறேன் அவர் சொன்ன டேட்டு. யாரு? திருமாவளவன் சொல்றாரு, நான் தான் முதல் முதலில் கூட்டம் போட்டேன்.
ம்.
அதுல இவர் வந்து யாரு, GK மூப்பனார்லாம் வந்து அந்த அதுக்கு முன்னாடி அப்பெல்லாம் வந்து கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்ட அந்த வாதத்தையே முதலில் வைத்த கட்சி இப்ப நாங்க ஏன் அதை வைக்கல அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இன்னைக்கு யாரோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம்? நீங்க சிம்பிளா பாருங்க, குடியாலதான் மிகப்பெரிய சிக்கல்னு எல்லாரும் போராடணும், சண்டை போடணும், எல்லாம் நடந்துச்சு. ஜெயலலிதா இருந்த காலத்துக்கு குடி இல்லாமல் போயிடுச்சா, காணாமல் போயிடுச்சா? அப்படி கிடையாது.
அதிகரிச்சிருக்கு.
அதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அப்போ இதை விட மிக மோசமான நிலைமை நமக்கு இன்னைக்கு வந்துருச்சு. அது மதவெறி வந்துருச்சு, குடிவெறியை விட மோசமானது. இன்னைக்கு சங்கி எல்லாம் கேக்குறான்ல, அப்படியே புலம்புறான்ல, ஏன் நீங்க கோவன்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறான்ல.
ஆமா.
குடிவெறியை விட மோசமானது. குடிவெறி என்ன செய்யும்? தன்னை அழித்துக் கொள்ளும். அதிகபட்சமா போனா குடிச்சிட்டு பைக்ல போனான்னா 4 பேரை கொல்லும், எத்தால வரவான்னு இடிக்கும். ஆனால் மதவெறி ஒரு நாட்டையே நாசமாக்கி விடும், அதன் இயல்பு நிலையை சீரழித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு மதவெறிக்குள்ள நாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்போ எதுக்காக அதை சொல்றேன்னா, என்விரான்மெண்ட் சேஞ்சுடு.
ம்.
அப்ப நம்ம நினைச்சதையெல்லாம், நமக்கு ஆசைப்படுவதையெல்லாம் உடனடியாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது முற்றிலுமாக கிடையாது.
சார், இப்ப திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இப்பதான் ஒரு 2 நாள் முன்னாடி கிறிஸ்துமஸ் ஃபங்ஷன்லயும் பேசினாரு. அதுக்கப்புறம் நாளிதழ்கள்லாம் பேட்டி குடுத்திருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய பெருவாரியான நிர்வாகிகள், தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி போவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். காங்கிரஸ் கட்சி அதற்கு பேரளவு ஒரு மறுப்பை தெரிவித்தது. இதெல்லாம் வந்து யாரெல்லாம் சொல்லலாம்? நாங்க வந்து குழு அமைச்சிருக்கோம். மேலிடம் தான் அதற்கு வந்து டிசைடிங் அத்தாரிட்டி. இவர்கள் எல்லாம் வந்து கிடையாது. அதிகாரப்பூர்வ கருத்துலாம் இல்லன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ தலைவர் அவர்களே இப்ப என்ன சொல்றாரு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு தான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது, மறைமுகமாக அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு அவர்கள் கூட்டணி சேர வேண்டும். இது வந்து ஜஸ்ட் ஒரு வாய்ஸா நம்ம எடுத்துக்கலாம். அந்த மனநிலையினுடைய எதிரொலியாக திருச்சி வேலுச்சாமி அவ்வாறு பேசியிருக்கலாம். தலைமையினுடைய அந்த நிலைப்பாடும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆப்ஷனு அவங்க மைண்ட்ல இருக்குன்னு தானே நமக்கு பார்க்க முடியுது.
அதாவது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் இண்டிவிஜுவல்ஸ் யாரோடைய செயல்பாட்டையும் முற்றிலுமாக கட்டுப்படுத்தாது. ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கண்ணோட்டம் தவறானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்னு, அந்த கட்சி அந்த கண்ணோட்டத்தை தன்னுடைய பேர வலிமைக்கோ தன்னுடைய லாபத்துக்கோ அதை பயன்படுத்திக்கிடுமா அப்படின்னா பயன்படுத்திக்கிடும். இப்ப நீங்க எனக்கு நான் கேட்ட சீட்டை தரல அப்படின்னு சொன்னா நாங்க விஜய்கிட்ட போயிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன செய்தி தான். அதே தானே இதுவும், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது பேர வலிமையை கூட்டுவதற்கான பேச்சு தான். விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்குது எங்களுக்கு. போன எலெக்ஷன்ல கூட பெரிய ஆப்ஷன் கிடையாது. நீங்க 2021 எலெக்ஷன்ல ரஜினி வர்றேன்னு சொன்னாரு, நான் வரல. 2019 முடிஞ்சு போச்சு. கமலஹாசன் வந்தாரு. கமலஹாசனை நம்பி அவங்க கூட அந்த நேரத்துல என்ன பேசப்பட்டது, கமலும் ஒரு ஒரு வலுவான சக்திங்கிற மாதிரிதான் பார்க்கப்பட்டது. இன்னும் கூடுதலாக இன்னைக்கு விஜய்க்காவது வெறும் பொறுப்பற்ற ஒரு கூட்டம் மாபா திரண்டு வருது. ஆனால் கமல் வந்த போது அவரிடம் IASகள் வந்து சேர்ந்தார்கள், பெரிய பதவிகளில் இருந்தவர்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. இப்படி கமலை நம்பி ஒரு புதிய இளைய சமுதாயத்தை படைப்பதற்கு வந்து சேர்ந்தார்கள். இன்னைக்கு கமல் இன்னைக்கு திமுக கூட்டணியிலேயே அதுவும் காங்கிரஸோடு இணைந்தும் எல்லாரோட இணைந்தும் இருக்கிறார். அப்போ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, காலங்கள் மாறும். ஒருவருடைய வலிமை என்னன்னு தெரியாமையிலேயே முன்கூட்டியே முழம் போடுவது என்பது தவறு. அது காற்றை கயிறு கட்டி திரிப்பது மாதிரியான செயல். அத வந்து என்ன சொல்றது, காங்கிரஸ் மாதிரியான ஒரு பெரிய கட்சி செய்யுமா? ஏங்க, பருப்பொருளாக லாபம் பார்த்து கையில நீங்க நம்பர் வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய வலு இதுன்னு நாங்க நம்பலாம். விஜயை நான் ஏன் நம்ப வேண்டும்? அன்டெஸ்டட் அன்ப்ரூவன் ஏன் மீண்டும் மீண்டும் அரசியல் விமர்சகர்களும் ஆய்வாளர்களும் ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ப முடியாத ஒன்றை இப்பதான் ஒரு புள்ள படிச்சுக்கிட்டே இருக்கு, அதுக்குள்ளே வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நம்புறதுங்கிறது ஒரு சிறு நம்பிக்கை தான். அதுல என்ன மாற்றம் வேணாலும் நம்ம நடக்கலாம். சரிங்களா? நீங்க நிர்ணயிக்கிற இலக்குத்தான் அதை அடையணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? சுமாரா பெர்ஃபார்ம் பண்ண நினைச்சு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிடலாம். அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, நாம பார்த்துட்டு இருக்கோம். எதுக்கு சொல்றேன்னா, விஜயை வைத்து இவர்கள் பேசுகிற ஊதி பெருக்குகிற பிம்பம் இருக்கு இல்லையா, ஒரு 8 to 10% தொடுவாருங்கிறதே பெரிய விஷயம். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அதை வச்சு அவர்கள் ஊதி பெருக்குகிற அந்த பலூன் இருக்குல்ல, அது வருகிற எலெக்ஷன்ல புஸ்வானமா போயிடுச்சுன்னா, புஸ்வானமா போறது ரெண்டாவது. அப்படி ஒருவேளை போனாலுமே ஜெயிக்க முடியாத, அதாவது அமைச்சர்களாக அல்லது எம்எல்ஏ சீட்டாக எம்பி சீட்டாக மாற்ற முடியாத ஒரு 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 சீட்டை கொடுத்து நீங்க என்னத்துக்கு என்ன சொல்றீங்க? அப்போ திமுக கொடுக்கிற சீட் என்பது அது எம்எல்ஏ சீட், அது லோக்சபா எலெக்ஷனா இருந்தா அது எம்பி சீட். இன்னைக்கு அதுல இருந்து தானே ஜெயிச்சுட்டு போய் உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ திமுகவோடு பகிர்ந்து கொள்வது, அது இணைந்து கொள்வது என்று திமுகவும் பிறரோடு இணைந்துதான் இருக்கிறது. அதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்க ஒரு ஒரு போல நீங்க வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக இழுத்து கட்டுகிற கம்பியாக இருப்பது என்பது வேறு, அந்த போல் என்பது வேறு. நீங்க முழு பலமும் அதுலதான் இருக்குது. சபார்டினேட் இந்த கம்பிக்கு என்ன வேலை, அது சேர்த்து இழுத்து கட்டிட்டு இருக்கு. இப்ப இதே மாதிரியான ஒரு அரசியல் உறவு தான் இது. சரிங்களா? மொத்த அப்ப நான் தான் எல்லாத்தையும் இழுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன் அந்த கம்பி சொல்வதாக இருந்தால் அந்த போலே தேவை கிடையாது. இந்த கம்பியில எல்லாத்தையுமே நீங்க முடிச்சு போயிடலாமே. சரிங்களா? இந்த வலு பகிர்மானத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்க ரெண்டு ஒரு போலா ஒரு வலுவாக நில்லாத ஒரு கட்சியில போய் நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். திமுகவோடு பங்கீடு என்பதில் நீங்கள் முரண்பட்டு கொண்டு விஜயோடு நீங்கள் பங்கீடு போனா விஜய் பங்கு போட்டு உங்களுக்கு கொடுப்பார். நான் சும்மா சொல்றேன், இதை வந்து நான் யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்றதுக்காக எதுவும் சொல்லல. இப்ப நீங்க, நான் உங்களுக்கு தான் காங்கிரஸ கூட சொல்லல, நீங்க அரசியல் பார்வையோடு பாருங்க. விஜய் பங்கு போட்டு கொடுத்து காங்கிரஸ் அதுல பங்கெடுத்துக் கொள்கிற ஒரு பார்ஷியல் கட்சியா இருந்ததுன்னா அதோட நிலைமை என்ன? அது வளரணும்னு நினைக்குதுன்னா அது ஏன் அதோட போய் சேரணும்? எண்ணிக்கையில் நிறைய கொடுப்பாங்கிறதுக்காக நான் எதுக்கு அவன்கிட்ட வரேன்? நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அப்படி ஒரு வேளை காங்கிரஸ் போய் விஜயோடு நிற்பதற்கு ஏன் தனிச்சே நிக்கலாமே?
ம்.
தங்கள் வலுவை, தங்களது எல்கையை விரிவுபடுத்திக் கொள்ளலாமே. ஏன் எந்த கட்சிக்குமே அதுதானே சரியானதாக இருக்க முடியும். அப்போ விஜய்ங்கிறது விஜய் கொடுத்து நீங்க சாப்பிடுற நிலைமைக்கு ஏன் நீங்க போனோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ இது வந்து என்ன அப்படின்னா, இது வெறுமனே பேரத்துக்கானது மட்டுமே தவிர விஜயை காட்டலாம், விஜயை வைத்து பிறர் அரசியல் செய்வார்கள். விஜயால் நடப்பது அரசியல் அல்ல, விஜயால் நடக்க போவது அரசியல் சீர்கேடாக வேண்டுமானால் இருக்கலாம். அந்த கிடைக்கிற 10% வாக்கும் தூர நொட்டாவில போடுறதுக்கோ அல்லது பாஜக மாதிரியான ஒரு தீய சக்திகளுக்கு ஆதரவாகத்தான் அது அமையுமே தவிர மற்றபடி மக்களுக்கு அது நன்மை செய்கிற ஒரு வாய்ப்பாக அது இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.